ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குடிக்கிற தண்ணி வந்து எப்படி யூரினாக மாறுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி குடித்தாலும் அது வந்து குடலில் போயிட்டு சாப்பாடோடு கலந்துடும். அது என்ன ஆகும்னா, சாப்பாட்டில் கலந்த பிறகு அது சிறுகுடல்லேருந்து பெருகுடல் போகும்போது அது வந்து ரத்தத்தில் உறிஞ்சிருது. அந்த தண்ணி வந்து அந்த ரத்தமானது என்ன ஆகும்னா, சுத்தமான ரத்தமாக மாறுறதுக்காண்டி கிட்னிக்கு போகும். அப்போ கிட்னிக்கு இந்த ரத்த குழாய் வழியாக கிட்னிக்கு வந்து ரத்தம் போகும். அப்போ இந்த கிட்னியில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தம்னையில் ஃபில்டர் ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த ஃபில்டரில் இந்த ரத்தமும் தண்ணியும் தனித்தனியாக பிரிஞ்சிருது. தனித்தனியாக பிரிஞ்சு அந்த தண்ணியில் இருக்க சத்துக்கள் ஃபுல்லாக இந்த கிட்னி வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். இப்போ நம்ம ஆர்ஓ சிஸ்டமில் எப்படி ஃபில்டர் இருக்கோ அதே மாதிரி கிட்னிக்கும் ஃபில்டர் இருக்குது. தேவையான சத்துக்கள் ஃபுல்லும் கிட்னி எடுத்துக்கும். அந்த வெளியே நீரை மட்டும் வெளியேற்றிடும். சரிங்களா? அந்த வெளியேற நீர் வந்து எது வழியாக வெளியே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யூரிட்டர்னு ஒன்று இருக்குது. இங்கே வந்து சின்ன டியூப், ஓகேங்களா? தண்ணி ஃபுல்லாக தேவையில்லாத தண்ணி வந்து இந்த யூரிட்டர் வழியாக நம்மளுக்கு வந்து யூரின் பை இருக்குது. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா யூரினரி பிளாடர். அந்த பிளாடர் வந்து அங்கே வந்து யூரினை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். சரிங்களா? மிச்சம் இப்போ வந்து பிளட்டு வந்து சுத்தமான பிளட்டாக மாறிடுச்சு. அது வந்து இன்னொரு ரத்த குழாய் வழியாக நம்ம உடம்புக்கு திரும்ப போயிடும். சரிங்களா? இப்போ நம்ம குடி குடிக்கிற தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ரத்தத்தில் கலந்துருச்சு. அந்த ரத்தத்தில் கலந்த தண்ணி வந்து கிட்னிக்கு போயிருக்கு. கிட்னி வந்து என்ன செய்யணும்னா, நம்ம தேவையான சத்துக்கள்லாம் அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தண்ணியை வந்து இந்த யூரின் பைக்கு அனுப்பிடும். சரிங்களா? இது வந்து யூரினரி பிளாடர்னு பேர். இந்த சி டியூப் வந்து யூரிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு சில நேரம் வந்து இதில் அந்த கிட்னி ஸ்டோனுன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த கல் வந்து இதில் அடிச்சு அடைச்சிக்கிச்சுன்னா தான் உங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும். நிறைய பேர் பார்க்கலாம், கிட்னி கல்லோட வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னிங்கன்னா, அந்த கல் வந்து இந்த சின்ன டியூப்பில் அடைச்சிக்கும் போது உங்களுக்கு யூரின் ஃப்ரீயாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ கண்டிப்பாக பெயின் வரும். அப்போ என்ன ஆகும்னா, யூரின் ஃப்ரீயாக இது வழியாக வரல அப்படின்னா இந்த கிட்னியோட சைஸ் வந்து வீங்கிரும். சரிங்களா? இப்போது ஃபில்டர் ஆன யூரின் வந்து இந்த பைப் வழியாக யூரின் பிளாடருக்கு வந்துருச்சு. இங்கே முந்நூறுலேருந்து எட்நூறு எம்எல் வரைக்கும் யூரின் வந்து ஸ்டோர் ஆகும். ஓகேவா? இது ஸ்டோர் ஆச்சு அப்படின்னா இப்போ வந்து கலெக்ட் ஆயிடுச்சு. கிட்னிலேருந்து முந்நூறுலேருந்து எட்நூறு எம்எல் வரைக்கும் நம்மளுக்கு யூரின் வந்து இந்த பைக்கு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா, நம்மளுக்கு வந்து சிக்னல், நம்ம மூளைக்கு வந்து சிக்னல் போகும். இங்கேருந்து பிரெயின் பிரெயினுக்கு வந்து சிக்னல் போச்சு அப்படின்னா இங்கே இருக்க சதையை வந்து லேஸ் ஆகிறதுக்கு, அதாவது ரிலாக்ஸ் பண்ணுற பண்ண வைக்கிறதுக்கு சிக்னல் வரும். அப்போ இந்த யூரின் என்ன பண்ணும், இந்த இங்கே வந்து வழிவிடும். இங்கே இருக்க சதையெல்லாம் லூஸ் ஆச்சுன்னா இங்கே உள்ளே இருக்க யூரினில் வெளியே வரும். இப்போது வந்து நம்ம அடக்கி வச்சுருந்தா என்ன ஆகும்னா, இதோட கெப்பாசிட்டி வந்து இவ்வளோ தான் இருக்குது, எட்நூறு எம்எல் தான் இருக்குது. நம்ம வந்து யூரின் அடக்கியே வச்சுட்டு இருந்தோம்னா ஒரு சில நேரம் இந்த பை வந்து வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு எல்லாம் சொல்கிறாங்க யூரின் வந்து அடக்கி வைக்கக்கூடாது, சரிங்களா? நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ யூரின் வந்து உற்பத்தி ஆகும்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்எல்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் யூரின் வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகும். இதுக்கு கீழே இருந்தாலும் ப்ராப்ளம், இதுக்கு மேலே இருந்தாலும் ப்ராப்ளம் தான். இப்போ வந்து நம்மளுக்கு யூரின் வந்து முந்நூறு முந்நூற்றி ஐம்பது எம்எல் வரும்போதே யூரின் போகணுன்ற சென்சேஷன் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அப்போவே போயிட்டு யூரின் வந்து போயிடணும். ஒருவேளை போகாமல் அடிக்க அடிக்க வச்சுட்டு இருந்தோம்னா யூரினில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு, இங்கேயும் வந்து இந்த பைக்குள்ளேயே யூரின் தேங்கி இருந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, கிட்னி கல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு சான்ஸ் கொடுக்காம நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா யூரின் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு? நம்ம குடிக்கிற தண்ணி வந்து உடலுக்கு, அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு போயிட்டு லார்ஜ் இன்டெஸ்டைன் போயிட்டு அப்புறம் பிளட்டில் கலந்து அது வந்து கிட்னிக்கு போயிட்டு கிட்னியில் ஃபில்டர் ஆகிட்டு கிட்னியில் ஃபில்டர் ஆகிட்டு யூரினாக மாறி யூரின் பைக்கு போன பிறகு நம்மளுக்கு வெளியேற்றுது. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.